வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம். மணல் கொள்ளையை தடுப்பதற்கு ஆதிக்க சக்தியை எதிர்த்து நின்று பலியான தோழர்களே, தோழர்களே, தியாகிகளே, வீர வணக்கம், வீர வணக்கம். தூக்கு கயிறை முத்தமிட்ட தோழர்களே, தியாகிகளே, வீர வணக்கம்.
ஆத்த இந்த தமிழ் மண்ணில் நின்று நம்முடைய மாநாடு தொடங்கி இருக்கிற பொழுது அவர்களும் அவரோடு 41 தியாகிகளின் நினைவாக வருகிற ஜோதியை தோழியர் பத்மாவதி அவர்கள் வாங்குகிறார். அவர்களெல்லாம் மேடை உடனே வரும். அவரோடு சேர்ந்து படி.
துணையாக வந்து இன்றைக்கு அகில இந்தியாவை மெச்சக்கூடிய அளவிற்கு, அகில இந்தியா முழுவதும் பாராட்டக்கூடிய அளவிற்கு பாராளுமன்ற ஊடகங்களிலும் தன்னுடைய சாதனை முத்திரைகளையும் வாழ்த்தி இந்த மாநாட்டிலே கட்சி இரண்டாக இருந்தாலும் கொள்கை ஒன்றுதான். அதற்காக, லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்பதற்காக, ஊழலை ஒழிப்பதற்காக, விலைவாசி எதிர்ப்பதற்காக எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய.
tamilnadu முழுமையிலும் இருந்து இங்கு திரண்டு வந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய இந்த தமிழ்நாடுடைய மாநாடு தற்போது தொடங்கி இருக்கிறது.
I wish to emphasize once again that as communists, we are firmly committed to the ideology of Marxism-Leninism. We are firmly committed to the goal of socialism in our country, a socialism.
கொள்கை கோட்பாட்டிற்கு தன்னுடைய அர்ப்பணிப்பை நான் மீண்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய இலக்கு என்பது சோசலிசம். இந்த நாட்டில் சோசலிசம் பரவ வேண்டும், சோசலிசம் நிலைபெற வேண்டும் என்பதற்கான அர்ப்பணிப்பை நாம் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். நம்முடைய நாட்டுக்கென்று ஒரு மரபு இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது.
வரலாறு இருக்கிறது. இந்திய நாட்டு மக்கள் தங்களுடைய போராட்டங்களின் மூலமாக, இயக்கங்களின் மூலமாக அற்புதமான வரலாற்றை படைத்திருக்கிறார்கள். இங்கே சோசலிசம் என்பது இந்திய மக்களுடைய இந்த பாரம்பரியத்திற்கேற்றவாறு, மரபுக்கேற்ற மாதிரியாகத்தான் இங்கு மலரும்.
At the same time, we will discuss the strategy and tactics that we have to follow in the coming period. Tamilnadu is not an island. It is a part of this country. It is a part of the world in which we are situated today. Obviously, the situation in Tamilnadu is influenced also by whatever is happening in the world, whatever is happening in the whole country. Therefore, we will start by having a look at the situation in the world and in our country.
நாம் செய்த தவறுகளை சம்பந்தமாக நாம் எதை செய்திருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விமர்சன கண்ணோட்டத்தோடு அரசியல் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் நாம் பரிசீலிக்க இருக்கிறோம்.
நாகை நகரத்தில் துவங்குகிறது. அந்த மாநாட்டை வாழ்த்தி உரையாற்றுவதற்காக இன்று கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அருமைத்தோழர் தா பாண்டியனை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அந்த மாநாட்டை வாழ்த்துவதற்காக அடுத்தடுத்து இரண்டு கட்சியினுடைய மாநில மாநாடு என்பது நடைபெறுகிறது. அடுத்து மதிப்புக்குரிய ஏ பி பரதன் அவர்களுக்கு சுட்டிக்காட்டியது போல மார்ச் மாத இறுதியிலே இன்று கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய கட்சி காங்கிரசும், ஏப்ரல் மாத துவக்கத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 20வது கட்சி காங்கிரசும் நடைபெற உள்ளது. அடுத்தடுத்து இரண்டு கட்சிகளுடைய மாநில மாநாடுகளும் அகில இந்திய மாநாடுகளும் நடைபெறுவது தேசிய அளவில் மாநில அளவில் கம்யூனிஸ்ட் இயக்க வளர்ச்சிக்கு வித்திடும் என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே மாநாட்டை துவக்கி வைத்து உரையாற்றிய அருமை தோழர் ஏ பி பரதன் அவர்கள் உலக தேசிய பல்வேறு நிலைமைகளை அருமையாக இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இங்கே இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில மாநாட்டை வாழ்த்தி உரையாற்றுகிற போது இந்த இயக்கத்தை துவக்கத்திலே பல தியாகங்கள் செய்து கட்டி வளர்த்த அந்த முன்னோடிகளை நினைவு கூறாமல் இருக்க முடியாது. குறிப்பாக தோழர் பி ராமமூர்த்தி, அருமைத்தோழர் ஜீவானந்தம் பல ஆண்டுகள் சிறை சென்று இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்கள் ஆர் நல்லக்கண் அவர்களும் தோழர் ஏ எம் கோப் அவர்களும் தோழர் சங்கரி அவர்கள் உமாற்றுக் கொண்டிருக்கின்ற போது அந்த பாராளுமன்ற ஜனநாயக மரபையும் மீறி மத்திய அரசு அறிவித்தது சில்லறை வணிகத்தில் தாங்கள் நேரடி வெளிநாட்டு மூலதனத்தை அனுமதிக்கப் போகிறோம் என்று அரசு அறிவித்து நாடாளுமன்றத்திற்குள்ளே நாடாளுமன்றத்துக்கு வெளியே வலுவான இயக்கத்தை நடத்தி டிசம்பர் 1 தேதி நாடு தழுவிய ஒரு கடையடைப்பு போராட்டம் அங்கே நடைபெறுகிற போது அன்று மத்திய அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. ஆனால் பிரதமர் சில தினங்களுக்கு முன்னதாக அறிவித்திருக்கிறார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 5 மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அந்த சில்லறை வணிகத்தில் வெளிநாட்டு மூலதனத்தை அந்த கொள்கையை அமலாக்கும் என்று பிரதமர் அறிவித்திருக்கிறார். அப்படி அமலாக்கினால் அந்த வியாபார குடும்பம் என்பது 4 கோடி குடும்பம் மட்டுமல்ல, அதை நம்பி இருக்கக்கூடிய 20 கோடி இந்தியர்கள் பாதிப்பார் என்பது நான் சொல்லி தெரியும்.
மக்களுடைய நலம் நாடுபவராக அதற்காகவே நிற்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களை இது நமக்கு வழிகாட்டி துணை நிற்ப பழ நெடுமாறன் அவர்களை மாநாட்டினை வாழ்த்தி பேசுமாறு அழைக்கிறேன்.
தலைவரும் தியாக சீலராக அவர்களே மற்றும் இந்த மேடையில் விட்டிருக்கிற மற்ற தோழர்களே, எற்றால் நிற்கக்கூடிய மற்ற தோழர்கள், குட்டுயிரும் கொலையுருமாக கிடக்கிற நம்முடைய தமிழ் மக்கள் அவர்களுடைய துன்பங்களிலிருந்து விடிவு பெறுவதற்கு இந்த மாநாடு ஒரு நல்ல வழியை இந்திய மக்களுக்கு காட்டும் என்ற.
பெருமாள் சத்ரபதி.